மறைந்த தலைவர் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து விட்டு மெரினாவில் ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கிற முத்தமிழறிஞர் டாக்டர் kalaignar பத்தி பேசினால் செருப்பால் அடிப்பேன். இந்தியாவின் சிறந்த முதல்வர், முதன்மை முதல்வர், அன்பு தலைவர் தளபதி அவர்களை குறித்து பேசினால் செருப்பால் அடிப்பேன். தப்பா பேசினா நியாயமான விமர்சனங்களை நாளைய தமிழகம் அண்ணன் udhayanithistalin குறித்து பேசினால் செருப்பால் அடிப்பேன். இந்த சாமான் சீமானு சண்டாளன்னு ஒரு ஜாதி இருக்கா? seeman சண்டாளன்னு ஒரு ஜாதி இருக்கா? அப்படி பேசினா தப்பா? இந்த சண்டாளன்ன்றது எந்த சமுதாயத்தையும் குறிப்பிடல. அந்த சண்டாளன்ன்றது எங்க பக்கம்லாம் கிராமத்து பக்கம் சர்வசாதாரண புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அது ஒண்ணும் தப்பான வார்த்தை எல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஏ என்ன பார்த்து பயந்துட்டீங்களா? சீமானை பார்த்து பயந்துட்டீங்களா? கரடி கக்கூஸ் போற சத்தத்துல சிரிக்கிறான் அந்த seeman சாமான். ஏடா சண்டாள் என்கின்ற வார்த்தை வந்து தப்பான வார்த்தை இல்லையா? கிராமத்துல நீங்க சாதாரண பயன்படுத்துற ஒரு வார்த்தை, புழக்கத்துல வார்த்தை ஒன்றும் தப்பு இல்லைன்றல. ரைட், அது நீ சொன்னா கரெக்டா தான் இருக்கும். அதே மாதிரிடா seeman, டே சாமான், chennai பக்கம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ, chennai பக்கம் எங்க பக்கம்லாம் உங்க ஆத்தா உங்க அம்மாலன்றது சாதாரணமான வார்த்தை. அது ஒன்றும் கெட்ட வார்த்தைலாம் கிடையாதுடா. எப்படி சண்டாளன் கெட்ட வார்த்தை இல்ல, புழக்கத்துல இருக்கிற கிராமத்துல பயன்படுத்துற சாதாரண வார்த்தைன்னு சொன்ன இல்ல, அந்த மாதிரி chennai பக்கம் எங்க வேலூர் மாவட்டம், தென்னார்காடு மாவட்டம், வடார்காடு மாவட்டம் இப்படி எல்லாம் இருக்குது இல்ல, இந்த திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நாங்க வாழ்ற பகுதியில உங்க ஆத்தா உங்க அம்மாலன்றது சாதாரணமான வார்த்தை, கெட்ட வார்த்தை கிடையாது. எனவே உங்க ஆத்தா seeman, உங்க அம்மால seeman, உங்க ஆத்தா seeman, உங்க அம்மால seeman, உங்க ஆத்தா seeman, உங்க அம்மால seeman, இது எப்படி இருக்கு? ஏன்னா ஏன்னா இப்ப சண்டாளன் என்ற வார்த்தை வந்து கெட்ட வார்த்தை இல்ல, அது புழக்கத்துல இருக்கிற சாதாரணமான வார்த்தை தான், அது ஒன்றும் தப்பான வார்த்தை இல்ல, எந்த ஜாதியும் குறிப்பிடாதுன்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி உங்க அம்மால seeman, உங்க ஆத்தா seeman, உங்க அம்மாலான்றது எந்த ஜாதியும் குறிப்பிடடா, உங்க அக்கால ஒளி seeman. அதே மாதிரி உங்க ஆத்தான்றது seeman, அது எந்த ஜாதியும் குறிப்பிடலடா, அது எங்க பக்கம் chennai, இந்த எங்க ஊர் பக்கம்டா, அது வந்து ஒரு புழக்கத்துல இருக்கிற ஒரு சாதாரண வார்த்தைடா. உங்க ஆத்தா seeman, உங்க அம்மால seeman, உங்க ஆத்தா seeman, உங்க அம்மால seeman. அதே மாதிரிடா சாமான் seeman பையா, எங்க இந்த வேலூர் இருக்குல்ல, இந்த ஆந்திரா பார்டர், கர்நாடகா பார்டர், எங்க குடியாத்தெல்லாம் ஆந்திரா பார்டர், இங்க வந்து ஒரு சாதாரணமான வார்த்தை, புழக்கத்துல இருக்கிற வார்த்தை என்னன்னு கேட்டா உங்க அக்கால ஒளி, தாய் ஒளி மகனே, கண்டார ஒளி, அவசாரி மகனே, என் சாண்ட வாக்க, என் சாண்ட குடி. இது சாதாரணமான வார்த்தைடா seeman சாமான், இது எந்த ஜாதி குறிப்பிடாதடா, இது தப்பான வார்த்தை இல்லடா, இது புழக்கத்துல இருக்கிற வார்த்தைடா. அதனால உங்க அக்கால ஒளி seeman, தாயோளி மகனே seeman. நண்பர்களே வணக்கம், gudiyathamkumaran. இந்த பதிவு யாருக்குன்னு கேட்டீங்கன்னா, மார்கழி மாசம் நாய், அது கண்ட கண்ட பொட்ட நாய் கூட சுத்தினே இருக்கும், இழுத்து இழுத்துன்னு சுத்தினே இருக்கும். அந்த மாதிரி ரெண்டு பேர் இருக்கிறாங்க நாய்ங்களே, பொம்பளை பொறுக்கி நாய்ங்க, ரெண்டு நாய்ங்க, மார்கழி மாசம் நாய்ங்க. அந்த மாதிரி ரெண்டு பொம்பளை பொறுக்கி நாய்ங்களை குறித்து தான் இந்த பதிவு. முதல்ல யாருன்னு கேட்டா, அந்த கண்டவனுக்கு பிறந்தவன் யாருக்கோ பிறந்துட்டு இன்னொரு நிமிஷம் போட்டுதான் பாருங்க பொம்பளை பொறுக்கி, அந்த கண்டார ஒலி, அந்த seeman சாமான். அவனுக்கும் இன்னொருத்தர் யாருன்னு கேட்டா உத்தம புருஷர் சிந்து, பிந்து, வனஜா, ரோஜா, ராணி, வாணி, விந்து, சந்தியா, விந்தியா, புள்ள கூப்பிட்டு ரோட்ல கூப்பிட்டு மைண்டோட கூப்பிட்டு அபார்ஷன் பண்றான் பாருங்க, கரு கலைஞரான மைண்டோட டிக்கா தலையன் ஜெயக்குமார். அவங்க ரெண்டு பேருக்கு தான் இந்த பதிவு. யாரா எப்போ பார்த்தாலும் இப்படியே பேசுறானே. கவுண்டமணி படத்துல பார்த்தா யாரா பார்த்தாலும் வாடா போடான்னு பேசுவான், யாரா பார்த்தாலும் எட்டி உதைப்பான். சொட்டை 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 மொட்டை பையன் சொட்டை மைண்டோட ஜெயக்குமார்.
பொம்பளை பொறிக்கு சீமான் சாமான் இவனுங்களை எல்லாருமே வாடா போடான்னு பேசுறான், எல்லாரையும் வாடா போடான்னு பேசுறான். பெரியவங்க சின்னவங்க பார்க்க மாட்டான்றான். gudiyathamkumaran கவுண்டமணி அப்படி தான், யாரை பார்த்தாலும் வாடா போடான்னு பேசுவார், காலில் எட்டு எட்டு ஒதிப்பாரு. அதே மாதிரி இருக்கிறானே gudiyathamkumaran நீங்க நினைக்கலாம். ஆனா என்ன பண்ண சொல்றீங்க? அவனுங்க அப்படி பேசுறானுங்க. அவனுக்கு அப்படி பேசும்போது நான் இப்படி தாங்க பேச முடியும். நான் ஒன்றும் எம்எல்ஏ எம்பி மந்திரி ஆக போறது இல்லைங்க. குறைந்தபட்சம் வார்டு மெம்பர் கவுன்சிலர் கூட ஆக போறது இல்லை. நம்ம கட்சிக்காக பேசக்கூடிய ஒரு பேச்சாளர். மறைந்த தலைவர் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து விட்டு மெரினாவில் ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கிற முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை பத்தி பேசினா செருப்பால் அடிப்பேன். இந்தியாவின் சிறந்த முதல்வர், முதன்மை முதல்வர், அன்பு தலைவர் தளபதி அவர்களை குறித்து பேசினால் செருப்பால் அடிப்பேன். தப்பா பேசினா நியாயமான விமர்சனங்களை. நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி வாழ்புகு வாலிப கலைஞர் மாண்புமிகு அண்ணன் udhayanithistalin, மாண்புமிகு அண்ணன் நாளைய தமிழகம் அண்ணன் udhayanithistalin குறித்து பேசினால் செருப்பால் அடிப்பேன். இப்ப இந்த பதிவு எதுக்குன்னு கேட்டா, இந்த ஒரு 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 எச்சப்பொறிக்கு புறம்போ கொத்தவனா இல்ல கண்டவனுக்கு பிறந்தோம், எவனுக்கோ பிறந்துட்டு எவன் இன்சியலோ போட்டுனா பாருங்க, அவன் அப்பா இன்னொருத்தன். இப்போ அவன் இன்சியல் போட்டுங்கிறது வேற ஒருத்தர் இன்சியல். அவன் பிறப்பு ஒரு மாதிரி ஒரு கேவலமான பிறப்பு. அந்த சீமான் சாமான் அந்த எச்சப்பொறிக்கை பொம்பளை பொறுக்கி பத்தி மட்டும் அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, ஆர் எஸ் எஸ் மலம், இந்த பாஜக ஆர் எஸ் எஸ் அதிமுக மலம் கழிஞ்சு அப்படியே சூடா நக்கி சாப்பிட்டுருவான். அந்த சீமான் புறம்போக்கு பையன் பத்தி மட்டும், அந்த சாமானை பத்தி மட்டும் முதல்ல பேசுற. ஒன்னு இல்லை, ஒரு பாட்டு ஒண்ணு பாடினான். அதாவது அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பாட்டு பாடினான் அவன். இந்த சாட்டை துரைமுருகன் பாடினான். அவன் யாருன்னு கேட்டீங்கன்னா, அவன் தான் வந்து இன்சார்ஜர். அதாவது வந்து இப்போ இவன் வந்து நம்ம தலைவர் தளபதி அமெரிக்கா போயிருக்காரு. அது வெற்றிகரமான பயணம். தினம் நம்ம சோசியல் மீடியாவில் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் அவன் தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். நம்ம தலைவர் அமெரிக்கா போகும்போது இந்த கண்டவனுக்கு வந்தவன் சாமான் சீமான் என்ன சொன்னா, பொறுப்பு முதலமைச்சர் போட்டு போனான். அவர் உலகம் முழுவதும் எங்க சுத்தினாலும் விண்கலத்துக்கு போனாலும் அவர் tamilnadu ட்டில் முதலமைச்சர் வேலையை பார்த்துட்டு இருப்பார். இப்பயும் பார்த்துட்டு தான் இருக்கிறார். பொறுப்பு முதலமைச்சர் போட்டு போன்னு சொன்னா இல்ல, இந்த கண்டவனுக்கு வந்தவன் இந்த பேவரசி அழுக்கா சினால்கா பச்சா இந்த லஞ்சா கொடுக்கா சீமான் சாமான். அந்த மாதிரி சீமானுடைய குடும்பத்துல அந்த குடும்பத்துக்கு இவன் தான் பொறுப்பு, பொறுப்பு புருஷன். சீமான் பொண்டாட்டிக்கு பொறுப்பு புருஷனா நியமிச்சிருக்கான். யாருன்னு கேட்டா அந்த சாட்டை துரைமுருகன். இப்படி எல்லாம் பேசுனாலும் ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா அவன் அப்படி பேசுறான், அதனால அவன் அப்படிதான் பேசணும். அந்த சாட்டை துரைமுருகன் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே என்று இசைமுரசு நாகரணி பண்ணப்பட்ட அவன் ஒரு மாதிரி திருச்சி விமர்சனம் பண்ற மாதிரி பாடினான். அதுக்கு அவன் கைது நடவடிக்கை கோர்ட்டுக்கு போனா அந்த பயில வந்தான். அந்த பாட்டை இவன் திருத்தி பாடுறான். ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை சொல்றதுனால மன்னிப்பு கேட்டுக்கிறான். சண்டாளன் ஒரு வார்த்தையை போட்டு பாடுறான். அப்புறம் நம்ம அவனுக்கு செருப்படி கொடுத்தோம். அது இந்த எஸ்சி எஸ்டி ஆணையம் இருக்குல்ல, அவங்க என்ன சொல்றாங்க, சண்டாளன் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறது தப்பு. எனவே இந்த கண்டவனுக்கு பிறந்தவன், இந்த பொலிட்டிக்கல் ப்ராஸ்டியூட், அரசியல் விபச்சாரி, அரசியல் bus stand item bus stand item அரசியல் பஸ் ஸ்டாண்ட் ஐட்டம், இந்த சீமான் சாமான் மேல வந்து வன்கொடுமை பிரிவில் ஒரு வழக்கு, பிசிஆர் ஆக்ட் மாதிரி கேஸ் அவன் மேல ஃபைன் பண்ணலாம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பத்திரிகையாளர் கேட்கறாங்க, இந்த கண்டவனுக்கு பிறந்த இந்த பேவரசி அழுக்கா நாய் இந்த லஞ்சா கொடுக்கா பாஸ்டர்டை கேட்கறாங்க, பொலிட்டிக்கல் பிம் சீமான் சாமான கேட்கறாங்க. இந்த மாதிரி நீங்க இந்த சண்டாளன் என்கிற வார்த்தையை பயன்படுத்துறது தப்புங்க, அதனால எஸ்சி எஸ்டி நுடைய ஆணையம் உங்க மீது வழக்கு பதிவு செய்ய சொல்லிக்காங்களே. அதுக்கு இவன் என்ன சொல்றான், இந்த சாமான் பையன் என்ன சொல்றான், பேவரிச்சிடாயே இந்த தாயோலி மாமன் என்ன சொல்றான்னு கேட்டா, உங்க கால ஒலிவன் இந்த சாமான் சீமானு சண்டாளன்னு ஒரு ஜாதி இருக்கா அப்படியா அவன் சொல்றான், சாமான் சொல்றான், வார்த்தா seeman சண்டாளன்னு ஒரு ஜாதி இருக்கா, அப்படி பேசினா தப்பா அப்படியா? அதை அடுத்து அவன் என்ன சொல்றான், சண்டாளனா என்ன தெரியுமா அவன் சொல்றான், ஊர் சுத்த கொள்ளடிக்கிறவன், திருடன், தப்பான தொழில் பண்றவன், வெகுஜன விரோதி, என்னென்னவோ சொல்றான். இவனா ஒன்னு சொல்றான். சொல்லிட்டு இந்த சண்டாளன்ன்றது எந்த சமுதாயத்தையும் குறிப்பிடல. அந்த சண்டாளன்ன்றது எங்க பக்கம்லாம் கிராமத்து பக்கம் சர்வசாதாரண புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அதாவது சண்டாளன்ன்றது இந்த சீமான் என்ன சொல்றான், சாமான் கண்டனம் வந்தவன், இது வந்து ஒரு சாதாரணமான புழக்கத்தில் இருக்கிற வார்த்தை. எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் சண்டாள சண்டான்னு பேசுவாங்க, அது ஒன்றும் தப்பான வார்த்தை எல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏ என்னை பார்த்து பயந்துட்டீங்களா, சீமானை பார்த்து பயந்துட்டீங்களான்னு கரடி கக்கூஸ் போற சத்தத்துல சிரிக்கிறான் அந்த சீமான் சாமான். ஏண்டா சண்டாள் என்கின்ற வார்த்தை வந்து தப்பான வார்த்தை இல்லையா? கிராமத்துல நீங்க சாதாரண பயன்படுத்துற ஒரு வார்த்தை, புழக்கத்துல இருக்கிற வார்த்தை, ஒன்றும் தப்பு இல்லைன்றல்ல. ரைட் அப்பா, அது சரி, நீ சொன்னா கரெக்டாக தான் இருக்கும். அதே மாதிரிடா சீமான், டே சாமான், chennai பக்கம்லாம் பார்த்தேன்னு வச்சுக்கோ, chennai பக்கம் எங்க பக்கம்லாம் உங்க ஆத்தா உங்க அம்மாலன்றது சாதாரணமான வார்த்தை, அது ஒன்றும் கெட்ட வார்த்தைலாம் கிடையாதுடா. எப்படி சண்டாளன் கெட்ட வார்த்தை இல்லை, புழக்கத்தில் இருக்கிற கிராமத்துல பயன்படுத்துற சாதாரண வார்த்தைன்னு சொன்ன இல்ல, அந்த மாதிரி chennai பக்கம் எங்க வேலூர் மாவட்டம், தென்னார்காடு மாவட்டம், வடார்காடு மாவட்டம் இப்படிலாம் இருக்குது இல்ல, இந்த திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா நாங்க வாழ்ற பகுதியில உங்க ஆத்தா உங்க அம்மாலன்றது சாதாரணமான வார்த்தை, கெட்ட வார்த்தை கிடையாது. எனவே உங்க ஆத்தா சீமான், உங்க அம்மால சீமான், உங்க ஆத்தா சீமான், உங்க அம்மால சீமான், உங்க ஆத்தா சீமான், உங்க அம்மால சீமான், இது எப்படிடா இருக்கு? ஏன்னா ஏண்டா இப்போ சண்டாளன் என்ற வார்த்தை வந்து கெட்ட வார்த்தை இல்ல, அது புழக்கத்தில் இருக்கிற சாதாரணமான வார்த்தை தான், அது ஒன்றும் தப்பான வார்த்தை இல்லை, எந்த ஜாதியும் குறிப்பிடாதுன்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி உங்க அம்மால சீமான், உங்க ஆத்தா சீமான், உங்க அம்மாலன்றது எந்த ஜாதியும் குறிப்பிடடா, உங்க அக்கால ஒளி சீமான். அதே மாதிரி உங்க ஆத்தான்றது சீமான், அது எந்த ஜாதியும் குறிப்பிடலடா, அது எங்க பக்கம் chennai இந்த எங்க ஊர் பக்கம்டா, அது வந்து ஒரு புழக்கத்தில் இருக்கிற ஒரு சாதாரண வார்த்தை வார்த்தைடா. உங்க ஆத்தா சீமான், உங்க அம்மால சீமான், உங்க ஆத்தா சீமான், உங்க அம்மால சீமான். அதே மாதிரிடா சாமான் சீமான் பையா, எங்க இந்த வேலூர் இருக்குல்ல, இந்த ஆந்திரா பார்டர், கர்நாடகா பார்டர், எங்க குடியாத்தெல்லாம் ஆந்திரா பார்டர், இங்க வந்து ஒரு சாதாரணமான வார்த்தை, புழக்கத்தில் இருக்கிற வார்த்தை என்னன்னு கேட்டா உங்க அக்கால ஓலி, தாய் ஓலி மகனே, கண்டார ஓலி, அவசாரி மகனே, என் சாண்ட வாக்க, என் சாண்ட குடி. இது சாதாரணமான வார்த்தைடா சீமான் சாமான். இது எந்த ஜாதி குறிப்பிடாதடா, இது தப்பான வார்த்தை இல்லடா, இது புழக்கத்தில் இருக்கிற வார்த்தைடா. அதனால உங்க அக்கால ஓலி சீமான், தாயோலி மவனே சீமான், அவசாரி மகனே சீமான், கண்டவனுக்கு பிறந்தவனே சீமான், சாண்ட ஓக்க சீமான், பெங்களூர் விஜயலட்சுமி சாண்டைய குடிக்கிற சீமான், சாண்டைய குடிக்கிற சீமான், பெங்களூர் விஜயலட்சுமி சாண்டைய குடிக்கிற சீமான், சாண்ட ஓக்க சீமான், தாயோளி மவனே சீமான், உங்க அக்கால ஓலி சீமான், பேவரசி சீமான், லஞ்சா கொடுக்கா சீமான். இதெல்லாம் வந்து எங்க வேலூர் பக்கம் குடியாத்த பக்கம் ஒரு சாதாரணமான வார்த்தைடா சீமான். இது எந்த ஜாதியும் குறிப்பிடாதடா, அதனால கோச்சிக்காதடா, ஓகேவா? உங்க அக்கால ஓலி சீமான், உங்க ஆத்தா சீமான், உங்க அம்மால சீமான், உங்க அக்கால ஓலி சீமான், விஜயலட்சுமி சாண்ட குடிக்கிற சீமான், தாயோலி சீமான், தாயோலி மகனே சீமான், உங்க அக்கால ஓலி சீமான், அவசாரி சீமான், உங்க அம்மால சீமான், உங்க ஆத்தா சீமான். போகணுமாப்பா? இப்பதான்டா எனக்கு திருப்தி ஆகுது. ஏன்னா ரெண்டு மூணு நாள் வீட்டில் ஆள் இல்லை, chennai பெங்களூர் சித்தூர்னு சுத்தி இருந்தேன். இது நேற்று ராத்திரி தான் அந்த வீடியோ பார்த்தேன். நீ சண்டாளன்னு சொன்னா அது தப்பான வார்த்தை இல்லை, புழக்கத்துல வார்த்தை இல்லை. அந்த மாதிரி புழக்கத்தில் இருக்கிற வார்த்தையில உன்னை நான் உன் புகழ் பாடுறேன்டா சாமான் சீமான். இப்போ இந்த முகநூல்ல நான் பேசுறத பார்த்துனுங்கிறவங்க எல்லாரும் கல்வெட்டில் எழுதி வைங்க, சீமான் இப்படி எல்லாம் குமரம் பெருமையா பேசணும். அதாவது புழக்கத்தில் இருக்கிற வார்த்தை. உங்க ஆத்தா சீமான், உங்க அம்மால சீமான், உங்க அக்கால ஓலி சீமான், தாயோளி மவனே சீமான், கண்டவனுக்கு பிறந்தவனே சீமான், லஞ்சா கொடுக்கா சீமான், பேவரசி சீமான், அழுக்கா பையா சீமான், அபசாரி மகனே சீமான், ஊரானுக்கு பிறந்தவனே சீமான், விருந்தாளிக்கு பிறந்தவனே சீமான், உங்க அக்கால ஓலி சீமான், தாயோளி மவனே சீமான், சாண்ட ஓக்க சீமான், விஜயலட்சுமி சாண்டைய குடிக்கிற சீமான், விஜயலட்சுமி சாண்டைய நக்கற சீமான், உங்க ஆத்தா சீமான், உங்க அக்கால ஓலி சீமான். ஓகேவாப்பா? ஓகேவா? என்ன இப்பதான்டா எனக்கு திருப்தி ஆகுது. என்ன சொல்றது, இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற அந்த புறம்போக்கு எச்ச பொறிக்க நாய்ங்க, நீங்க கூட போய் போலீஸ் ஸ்டேஷன்ல மேல கம்ப்ளைண்ட் கொடுங்க, அதையும் பாக்குறேன். உங்க ஆத்தா உனக்கு தான் பேசுறோமாடா, ஏண்டா பரதேசி நாய உனக்கு தான் பேசுறோமா? கார் பந்தயம் விடுறதுக்கு உங்களுக்கு ஏது காசுன்னு கேட்கறான். யாரு? இந்த கண்ணனுக்கு பிறந்த உங்க ஆத்தா சீமான், உங்க அக்கால ஒளி சீமான், உங்க அம்மால சீமான், உங்க ஆத்தா சீமான், உங்க அம்மால சீமான். அவன் என்ன கேட்கறான், chennai யில உலகமே பாராட்டுது, உலகம் முதலீட்டாளர்கள்லாம் இன்னைக்கு tamilnadu திரும்பி பார்க்கறான். இந்தியாவில tamilnadu ட்டை திரும்பி பார்க்க ஆரம்பிச்சிட்டான். இந்தியாவில tamilnadu ன்னு ஒரு மாநிலம், அங்க முதலமைச்சர் தலைவர் தளபதி ஸ்டாலின். அமெரிக்கால உலக முதலீட்டாளர்களை சந்திச்சு ஒப்பந்தம் போட்டுட்டே இருக்கார். அவங்களுடைய புள்ள கலைஞரன் பேரப்புள்ள, தளபதியின் வீரப்புள்ள udhayanithistalin என்கின்ற ஒரு தலைவன் இந்தியாவையே இன்னைக்கு இந்தியாவில chennai யை விளையாட்டு தலைநகரமாக்கிட்டார். ஃபார்முலா ரேஸ ஊருக்குள்ள நடத்துறாங்க. அதுக்குன்னு கிரவுண்ட் இருக்கும், ஸ்ரீபெரும்புத்தூர் இருக்கும். மக்கள் நடமாடுற, மக்கள் வாகனத்தில் செல்லுகிற chennai மாநகராட்சியின் மையப்பகுதியில இரவு நேரங்களிலே ஃபார்முலா கார் பந்தயத்தை நடத்தி இன்னைக்கு உலகம் முழுவதும் விளையாட்டு வீரர்கள், இன்றைக்கு chennai யை உற்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள் உலக முதலீட்டாளர்கள். இன்றைக்கு tamilnadu ஐ நாடி வரப்போகிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு கார் ஃபார்முலா, அந்த ஃபார்முலா கார் பந்தயத்தை நடத்தினா அத்தை கிண்டல் பண்றான். உனக்கு ஏது காசுன்னு கேட்கறான். இது நட்டத்துக்கு உனக்கு ஏது காசுன்னு கேட்கறான். ஆனா உங்க அம்மால உங்க ஆத்தா, அது யாரா நீ கே நான் கேட்கறேன். ஏன்டா உங்க ஆத்தா சீமா நீ சொன்னேன் என்ன குடும்பமே நடத்த முடியல, நான் பிச்சை தான் பொழைக்கிறேன்னு. அவன் அவனே செல்போன்ல ஒரு ஐம்பதாயிரம் போட்டு விட்றா தம்பி, ஒரு லட்ச ரூபா போட்டு விட்றா தம்பி, அண்ணனுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா போட்டு விட்றா தம்பி, அண்ணனுக்கு ஒரு அரிசி மூட்டை வாங்கி தாடா தம்பி, அண்ணனுக்கு பருப்பு வாங்கி தாடா தம்பி, அண்ணனுக்கு மீன் கறி வாங்கி தாடா தம்பி, கேர் ஃப்ரீ வாங்கி தாடா தம்பி, வீட்டுக்கு தேவைப்படுதுன்னு இந்த மாதிரி நான் பிச்சை எடுத்து பழகிறேன். உங்க ஆத்தா அப்போ இருபது வருஷமா வீட்டு வாடகை கட்டலான்ற. அப்புறம் உங்க அம்மால எப்படா அவனுக்கு ரெண்டு கோடி ரூபாயில கார் வாங்கின, அதுக்கு எதிராக அவனுக்கு காசு முதல்ல அதுக்கு பதில் சொல்றான். ரெண்டு கோடி ரூபாயில வெளிநாடு கார் வாங்கி வச்சுக்கிறேன். அதெல்லாம் பிஎம்டபிள்யூன்றான், அதெல்லாம் நமக்கு தெரியல. அதெல்லாம் ரெண்டு கோடி ரூபாயில கார் வச்சுக்கிறேன். உங்க ஆத்தா அவனுக்கு எதிராக காசு? அவ்வளோ பேர் வீடு கட்டி வச்சுக்கிறியா chennaiயில, பங்களா கட்டி வச்சிருக்கியா, எதிராக அவனுக்கு காசு? பூரா வெளிநாட்டு பறவைகளா வளர்க்குற, ஆஸ்திரேலியா பறவையா, அமெரிக்கா பறவையா, இதுக்கெல்லாம் ஏதுடா காசு உனக்கு? ஏதுடா காசு உனக்கு? ஆவுன்னா உன் பொண்டாட்டி உன் பசங்க சாட்டை துரைமுருகன் உதவியோடு, சாட்டை துரைமுருகன் துணையோடு அங்க ரெண்டு பசங்க அந்த வீட்டுல சுத்தி நிக்குதுங்க. சோ சாட்டை துரைமுருகன் தலைமையில, சாட்டை துரைமுருகன் வழிகாட்டுதலின்படி, சாட்டை துரைமுருகன் ஆலோசனைப்படி வெளிநாடெல்லாம் சுத்துறாங்களே உன் பொண்டாட்டி உன் பசங்க, அவங்களே மெயின்டைன் பண்ற பொறுப்பு புருஷன், பொறுப்பு குடும்பஸ்தன் சாட்டை துரைமுருகன், இவங்களெல்லாம் அடிக்கடி வெளிநாட்டுக்கு அனுப்புறிய. அது எல்லாம் வந்துட்டு பிசினஸ் கிளாஸ் தான் போறாங்க பிளைட்ல. உங்க அக்கால ஒரு இதுக்கு எதிராக உங்க ஆத்தா சீமான், உங்க அம்மாளா சீமான், இதுக்கு எதிராக உனக்கு காசு, இதுக்கு எதிராக உனக்கு காசு, இதுக்கெல்லாம் நீ கணக்கு கொடு, நான் கணக்கு கொடுக்குறேன். உங்க ஆத்தா விளையாட்டினுடைய துறை அமைச்சர், விளையாட்டு நிதி இது நடத்துறாரு நடத்துறாரு அவர் இன்னைக்கு tamilnadu ஐ அவர் புகழ்ந்து பேசி நிக்குது. மன்னிக்கணும், இந்தியா உலகமே புகழ்ந்து பேசி நிக்குது. அதுல எதனா குறை கண்டுபிடிக்கலாம்னு பாத்தீங்க, அதுலயும் அவர் ஹீரோ ஆயிட்டாரு. இவன் சொல்றான், இதை வந்து குறை சொல்றான். இந்த மாதிரி பரதேசி பசங்க இப்படி இருப்பானுங்க, பொம்பளை பொறிக்கு நாயங்களும் இப்படிதான் இருப்பானுங்க. எதனா சொல்ற சாமான் பையா, எப்படி நீ சண்டாளனுங்கிற வார்த்தையை தப்பு இல்லைன்னு சொல்லலப்பா, அதே மாதிரி உங்க அத்தா உங்க அம்மாள் உங்க அக்கால ஓலி தாயோலி மகனே பேவர்சி மகனே லஞ்சா கொடுக்கா லஞ்சா கொடுக்கா சாண்டை வாத்தவனே விஜயலட்சுமி சாண்டே குடிக்கிறவனே பலர் சாண்டே குடிச்சு வாழ்ந்துக்கிற உங்க அம்மாள உங்க ஆத்தா சீமான், இதெல்லாம் உனக்கு அர்ப்பணிச்சிட்டா. சந்தோஷமாடா? எனக்கும் சந்தோஷம். அது அது இன்னொருத்தர் இருக்கிறார். அவர் அவர் யாருன்னு கேட்டா இந்த மைண்ட் ஓட் ஜெயக்குமார் ஒருத்தர். ஆமா, அந்த ஆள் தினம் என்னன்னோ பேசுறான். இவங்களெல்லாம் இப்படிதான் சார் பேசணும். அந்த கார் ரேஸ் உலகமே பாராட்டி நிற்குது. என்னது அந்த நாய் ரேஸ்ன்றான். யாரு இவன்? இந்த டிக்கா தலைங்கிறான்ல, சொட்ட தலையன், பிந்து சிந்து விந்து வனஜா ரோஜா விந்தியா ரேஷ்மி, ரோஷினி, இப்படி எல்லாரையும் வேலை கேட்டு வந்தா இவன் வேலையை விட்டு அதுங்க வயிற்றுல புள்ளைய குத்துட்டு மைண்டோடு வர சொல்லி அவன் கருவு கழிச்சிருவான். அபார்ஷன் ஸ்பெஷலிஸ்ட் இவன், பொம்பளை பொறுக்கி. இவன் சொல்றான், நம்ம நடத்தின திராவிட மாடல் அரசு மாண்புமிகு விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் நலன் அமைச்சர், இளைஞரணி செயலாளர், நாளைய தமிழகம் மாண்புமிகு அண்ணன் எங்கள் அண்ணன் udhayanithistalin நடத்தின கார் பந்தயம், அது கார் பந்தயமா அந்த நாய் ரேஸ்ன்றான். அது சரிடா, அது சரிடா சொட்டை ஜெயக்குமார், நாய்க்கு நாய் பூச்சி தாண்டா வரும். அதுல நீ என்ன நாயின்னு கேட்டீங்கன்னா வீட்டுல வளர்க்குற நாய் கிடையாது, இல்ல நாட்டு நாய் கிடையாது, இல்ல தெரு நாய் கிடையாது. நீ ஒரு காம வெறி பிடிச்ச சொறி பிடித்த நாய். என்ன நாயே? தெருவுலயே வெறி பிடிச்ச சொறி பிடிச்ச காம வெறி பிடித்த நாய். ஆமா, பொம்பளை நாய்கள்லாம் அந்த காம வெறி பிடித்த சொறி பிடித்த அந்த காம வெறி பிடித்த சொறி பிடித்த நாயை பார்த்தா எல்லா பொம்பளை நாய்களும் ஓடும். அப்படிப்பட்ட மோசமான காம வெறி பிடித்த சொறி பிடித்த காம வெறி நாய் யாருன்னு கேட்டா இந்த சொட்டை டிக்கா தலையை மைண்டோடு ஜெயக்குமார். நாய் ரேஸ் நான் சொல்றேன், கார் ரேஸை பார்த்துட்டு இந்த மார்கழி மாசத்தை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு பொட்டை நாய் பின்னாடி நாற்பது நாய் சுத்தின்னு இருக்கும். கடைசியில ஒன்று இழுத்துன்னு சுத்தம் தெரு தெருவா சுத்தின்னு இருக்கும். அது எல்லாரும் பார்த்து வேடி கட்டி கல்லில் அடிப்பாங்க. அந்த மாதிரி தெரு தெருவா தெரு தெருவா இழுத்துன்னு சுத்துற மார்கழி மாசம் காம கொடூரன் சொறி பிடித்த வெறி பிடித்த நாய் யாருன்னு கேட்டா அந்த காம கொடூரன், காம வெறி பிடித்த சொறி பிடித்த காம வெறி சொறி நாய் இந்த சொட்டை டிக்கா தலைய ஜெயக்குமாருக்கு உனக்கு நாய் தானே யோசனை வரும். என்ன நீ காம வெறி பிடித்தவன் இல்ல, மார்கழி மாசம் கண்ட கண்ட பொட்டனா எழுத்து சுத்துது பார், காம வெறி பிடித்த சொறி பிடித்த நாய். அந்த மாதிரி இந்து பிந்து சிந்து வனஜா சரோஜா ரேகா விந்தியா பிந்து விந்து அப்படிப்பட்ட காம வெறி பிடிச்ச காம வெறி சொறி நாய் உனக்கு நாய் பத்தி தான் வரும். அதை நாய் ரேஸ்ன்றான். அதனால இவனுங்களெல்லாம் இப்படி பேசணும் போது இவனுக்கு இப்படிதான் பதில் பண்ண ஒன்னே ஒண்ணு சொல்றான் அந்த மைண்ட் ஓட் ஜெயக்குமார், காம வெறி பிடிச்ச சொறி பிடித்த காம வெறி நாயே, காம வெறி நாயே, சொறி பிடித்த டிக்கா தலையன் சொட்டா தலையன் காம வெறி பிடித்த காம கொடூர நாயே ஜெயக்குமார், இப்ப வரப்போற சட்டமன்ற எலெக்ஷன் ஒரு ஒன்றரை வருஷத்துல வரப்போகுது, அதுல நீ மட்டும் ஜெயிச்சிருப்பா. உங்க அப்பனுக்கே நீ பிறந்ததா மைண்டோட டிக்கா தலையன் ஜெயக்குமார் சொல்றேன், எது எடுத்தாலும் நாய் இந்த மைண்டோட ஜெயக்குமார், உங்க அப்பனுக்கே நீ பிறந்ததா இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சிரு. உக்காளி இந்த நான் மைண்டோட ஜெயக்குமார் சொல்றேன், டேய் காம வெறி பிடிச்ச நாயே, இந்த ஜென்மத்துக்கு நீ ஜெயிக்க முடியாது. நாய் ரேசா <laughs> என்ன பண்றது? நீ கல்லுக்கு சேலை கட்டினாலும் விட மாட்ட, கல்லுக்கு சேலை கட்டினாலும் விட மாட்ட. எங்கன்னா அனாதை பணத்தை பார்த்தாலும் அது மேல சிலையை போச்சுட்டா, அத்து சேலையை போச்சுட்டா, அனாதை பணத்தை மேல சேலையை போச்சுட்டா உங்க அத்தா அதையும் நீ விட மாட்ட. நீ அந்த மாதிரி ஒரு ஒரு பொம்பளை பொறுக்கி, பொம்பளை பொறுக்கி, காம வெறி பிடித்த சொறி பிடித்த பொம்பளை பொறுக்கி நாய் நீ. நீ அப்படிதான் சொல்லுவ. அதனால அவர் உதயானம் பத்தி எல்லாம் உனக்கு பேசுறதுக்கு தகுதி இல்லடா. அவர் கால் செருப்பு தூசி உடனே எல்லாம் சமம் கிடையாது. டிக்காத்தலைய சொட்டத்தலையா, டே காம வெறி பிடித்த பொம்பளை பொறுக்கி நாய் ரேசா சொல்ற, டே காம வெறி பிடித்த பொட்ட நாய் பின்னாலே சுத்தி நிக்கிற, பொட்ட நாய் பின்னாலே சுத்துற. அதாவது அவனுக்கு மனுஷன் கூட கிடையாது. சொட்ட ஜெயக்குமாருக்கு மிருகத்துல கூட போவான். அவ்வளோ காம வெறி அவனுக்கு. என்ன இரும்புல பண்ணாங்களோ பித்தளையில பண்ணாங்களோ யாருக்கு தெரியும்? என்ன பண்ணா அதை பார்த்தோமா என்ன? இவன்லாம் பேசுறான் கார் ரேஸை பத்தி, நாய் ரேஸ் சரி அப்படிதான் பேசும். ஏன் பாருடா சொட்டை டிக்கா தலையா, டே இந்து பிந்து சிந்து போருமா? இப்போ எங்க இருக்கிற? ஆ டியூட்டியில் இருக்கிறியா? சரி, நாளைக்கு இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். gudiyathamkumaran.